ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா பாரு எலிமினேஷனா அப்படின்னு எனக்கு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஃப்ரெண்டு. நானும் போய் சோஷியல் மீடியாவில் பார்த்தா அங்கங்கே அதான் வந்துட்டுருக்கு. ஸோ ஜெனி ஃபோக்கஸ் அப்படிங்கிற சேனலும் சொல்லியிருக்காங்க இப்படின்னு ஒரு ரூமர் வருது அப்படின்னு. அது ரூமரா நிஜமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆக்சுவலி ஓட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா அவளை எவிக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா ஓட்டிங்கில் செகண்ட்லேயும் ஃபர்ஸ்ட்லேயும் மாறி மாறி வந்துட்டுருக்கா. ஒரு அன்அஃபிஷியலில் வினோத் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அஃபிஷியலில் திவ்யாவும் பார்வும் மாறி மாறி வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி பார்த்தாலும் அவள் டாப் 3க்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஓட் பண்ணுறதுக்கான வெளில அனுப்புறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அக்கார்டிங் டு ஓட்ஸ். பட் ஆனால் இந்த பிபி டீம் இருக்குல்ல, சீப்பாக ஒன்று பண்ணணும், இல்லை டிஆர்பிக்காக ஒன்று பண்ணணும். இப்போ நம்மளாம் திட்டுவோம்ல, அதுக்கப்புறம் அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் ஒன்று திட்டுவோம், ரைட்டா? அதுக்காக ஒன்று பண்ணுவானுங்க. அது அவனுங்க பண்ணுவானுங்க பண்ண மாட்டானுங்கன்றது அவங்க டெசிஷன் தான். அவங்க பண்ணாலும் நம்ம கேட்க முடியாது. அப்படியே நம்ம கேட்டாலும் அவங்க காதில் விழ போகிறதில்ல. அவனுங்க செய்யறதா அவனுங்க செய்ய போகிறானுங்க அப்படின்னும் போது டிஆர்பி ஏன்னா சனம் அப்படி தான் பண்ணாங்க அந்த சீசனில் அப்படின்னு சொல்லும்போது இவனுங்க எப்போ பாலாவை வைக்கணுன்றதுக்காக சனமை தூக்குனாங்க ஒரு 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 பீரியட் ஆஃப் டைம்லன்னு சொல்லும்போது அவளாச்சும் வெளில போகும்போது ஒரு நல்ல பேரோட போச்சு அந்த சனம். பட் ஆனால் இவ பேர் இந்த வாரம் டேமேஜ் ஆகி இவளை நல்லா வந்து 1 ஹவரில் வந்து இந்த கமருதீன் பாரு விஷயங்களை நல்லா பேச வச்சு சோஷியல் மீடியாவில் பரவி அதை அந்த எஃப்ஜே உள்ளே பேசும்போது அந்த பிக் பாஸ் எதுவுமே வாய்ஸ் திறக்காம அப்போ அந்த இடத்துல தனக்கான வாய்ஸாக பாரு பேசுவோம், பிக் பாஸே மதிக்கலை பிக் பாஸே மதிக்கலன்னு ஊரெல்லாம் பரப்பி அங்கே பாரு தானே பேசினா பாரு தானே பேசினான்னு சொல்லி அந்த திவ்யா 1 ஹவரில் பேசுவோம். அதை நீங்கள்லாம் வந்துட்டு 1 ஹவரில் கட் பண்ணிவிட்டு, சாரி ஐ மீன் லைவ்ல பேசுவோம், அதை 1 ஹவரில் காட்டாமல் ஸோ எல்லாத்துக்குமே பாரு தான் காரணம். ரம்யா பேசும்போதும் பாரு கேட்கல, பிக் பாஸ் பேசும்போதும் பாரு கேட்கலன்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், பாரு பேசும்போது யாரா கேட்குறீங்க? உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் கேட்குறீங்களா, இல்லை ஹோஸ்ட் கேட்குறீங்களா, இல்லை பிக் பாஸ் தான் கேட்குறானா? அவனும் ஆம்பளை தானே, அவனும் கேட்குறானா? அப்போ யாருமே அந்த பொண்ணு பேசுறதை கேட்கறது இல்லைல்ல. அப்போ நான் பேசுறதை கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னும் போது நான் எனக்கான ஸ்பேஸில் இல்லை எனக்கு எங்கே பேசணும் அப்படின்னு தோணுதோ இல்லை என் விஷயங்களை நான் ரிஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்காக தான் நானும் இந்த கேமுக்கு வந்திருக்கேன்னா அவ ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு குத்துது, இல்லைன்னா அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த ஷோவோடது விஷயமே வந்துட்டு அவளால் தான் இந்த ஷோக்கு டிக்னிட்டி போயிடுது, டெக்காரம் போயிடுது, டிசிப்ளின் போயிடுது, அவளை தூக்குனால ஷோ உருப்படும் அப்படின்னு சொல்கிற ஆடியன்ஸ்க்கு நான் கேட்குறேன். இன்றைக்கி நீங்கள் கொடி பிடிக்கிறீங்களே இந்த அரோராக்கோ விக்ரம்க்கோ அதுக்கப்புறம் இந்த திவ்யாக்கோ, இவங்கெல்லாம் இப்போ தான் ஏதோ ஒன்று ஆடுறாங்க, ஏதோ ஒன்று ஆடுறாங்க, உருப்படியாலாம் ஆடல, ஏதோ ஒன்று ஆடுறாங்க அந்த அரோரா உட்பட. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடியோ ஒயில்ட் கார்டு வர்றதுக்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி விக்ரம் கேமு அரோரா கேம்லாம் எப்படி இருந்தது? அப்போ அவள் பேசின இந்த வாய் தான் உங்கள் டிஆர்பியை தூக்கி கொடுத்துச்சு, அவள் பேசின இந்த கண்டென்ட் தான் உங்களுக்கு டிஆர்பியை தூக்கி கொடுத்துச்சு. அவள் இல்லைன்னா ஷோவே இல்லை அப்படிங்கிறது ஸ்டில் இப்போயும் அதே தான். நேற்றுமே உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிக் பாஸ் பேசும்போது டாஸ்க் படிக்கும்போது அங்கே ஒரு சைலன்ஸ் இல்லை, இவனுங்க கத்துனானுங்க. அதில் பாரு தான் மெயின் அப்படின்னா பாரு என்ன பேசுனா, அவள் கேரக்டர் அசாசினேட்டை அந்த எஃப்ஜே பண்ணுறான். கேரக்டரில் நீ இல்லைன்னு சொல்லி உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடச்சா, ஆனால் அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணி நீ பர்சனலாக பிளாஸ்மாலாம் பேசுகிற. அதை ஏன்னு கேட்கறதுக்கு அங்கே யாருக்கும் துப்பும் இல்லை வக்கும் இல்லை, ஹோஸ்ட்டும் கேட்க போகிறதில்ல. அப்போது பிக் பாஸாவது அப்போ அந்த பிக் பாஸ் டாஸ்க் எப்போல்லாம் கொடுக்குறாரு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த சாரி விஷயத்தில் அந்த ஸ்கூல் டாஸ்கில் அவள் சாரி ஒழிச்சு வச்சப்பவும் பெரிய பிரச்சனையாகும். அப்போ தான் கரெக்டாக எடுத்து வந்து அந்த திருக்குறள் டாஸ்க் கொடுக்குறான் அந்த பிக் பாஸ்.
இப்பயுமே அந்த எஃப்ஜே அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறான், கேரக்டர் பற்றி பேசு, கேரக்டருக்குள்ளே நீ இல்லைன்றதை மட்டும்தான் நீ பேசியிருக்கணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல தலையை அவ பேசியிருக்கணும். ரம்யா என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு, டாஸ்க்கு ரிலேட்டடாக பேசு, தேவையில்லாதெல்லாம் ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்போ டாஸ்க்குள்ளேருந்து தான் நான் பேசுகிறேன், டாஸ்க்குள்ளேருந்து தான் பேசுகிறேன்னா போன வாரம் அந்த ஸ்கூல் டாஸ்கில் அந்த அமித்தும் பாரு விஷயங்களையும் தன் வசம்னு எழுதும்போது நீங்கள்லாம் என்னடா சொன்னீங்க? பாருவை வந்துட்டு என்ன சொல்கிறது, பாருன்னு யாரும் மீன் பண்ணல, அமித்துன்னு யாரும் மீன் பண்ணல, அது டாஸ்க்காக தானே பேசுனாங்க, வசந்தி அம்மாவை தானே பேசுனாங்க, வசந்தி அம்மாவை தானே பேசுனாங்கன்னா இன்றைக்கி எஃப்ஜே பண்ணது பர்சனலாக அவளை டார்கெட் பண்ணது. டாஸ்க்குள்ளே தானே அவள் கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசிக்கிட்டே தானே இருந்தா, அவள் கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் தானே எல்லார் கூடயும் சண்டையும் போட்டா, அந்த அரோரா கூட சண்டை போட்டது, எல்லா இடத்துலையும் சண்டை போட்டது. அப்புறம் எப்படி அவள் கேரக்டரை விட்டு வெளில வந்தா அப்படின்னும் போது நீ தான் கேரக்டரை விட்டு வெளில வந்து துப்பு கெட்டத்தனமாக ஒன்று பண்ண, நீ மாட்டிக்கிட்ட. மாட்டிக்கும் போது தான் நீ ஒன்று சொல்லுவ, நான் சைலண்ட்டாக ஒரு ப்ளே பண்ணேன். சைலண்ட்டாக ப்ளே பண்ணுறதுக்கு நீ வீட்டிலே கேமரா முன்னாடி பண்ண வேண்டியது தானே, கண்ணாடி முன்னாடி பண்ண வேண்டியது தானே, ஷோவில் பண்ணாங்க இருக்கவங்களுக்காச்சும் தெரியணும், இல்லை பார்க்குற எங்களுக்காச்சும் தெரியணும் அப்படின்னும் போது உன்னை பண்ணலைன்னு நீ பண்ணலைன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்போ எல்லாரும் சொல்லும்போது நீ அந்த கோத்தை ரம்யா கிட்ட காட்டியிருக்கணும், இல்லை சொன்ன எல்லார்கிட்டையும் காட்டியிருக்கணும்னா நீ ஏன் பாரு கிட்ட மட்டும் காட்டின, பாரு கிட்ட மட்டும் காட்டின அப்படின்னும் போது உன் பர்சனல் வெஞ்சன்ஸ் அங்கே வருதுன்னா அதுக்கு அவளுக்கான நியாயத்துக்கு யார் அங்கே வாய்ஸ் அவுட் பண்ணது? அப்போ அங்கே தலையாக வந்து உடனே கனி சொல்கிறான், அவன் பேசணும்னு இப்போ நீங்கள் பேசும்போது எல்லாரும் கம்முன்னு இருந்தாங்களா, அவன் பேசும்போது கம்முன்னு இருக்கணும்னா இந்த கனி, அந்த கனி என்ன சொல்கிறது, அவள் வாயில் அவளுக்கு வந்து வாய் திறந்தாலே பொய்யும் பித்தலாட்டமும் விஷமும் தான் அவள் வாயில் வருது அப்படின்னு சொல்லும்போது அவன் எஃப்ஜே பேச விடணுன்றது தான் பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பார்வை பற்றி யார் நெகட்டிவாக பேசினாலும் அவங்கள பேச விட்டு இவங்க ரசிக்கணும். அந்த சிரிச்சவங்களுக்கு வெத்தல் பாக்கு கொடுத்ததுன்னுவாங்களே அந்த மாதிரி கதையை அவங்களுக்கு வந்து சும்மா இருக்க முடியாது. பார்வை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், முன்னாடி பேசணும், பின்னாடி பேசணும், பார்க்குறவங்க கிட்ட பேசணும், கேட்குறவங்க கிட்ட பேசணும், ஹோஸ்ட் கிட்ட பேசணும், ஆடியன்ஸ் கிட்ட போகணும். பார்வை பேசலன்னா அந்த அம்மாவுக்கு பொழுதே போகாது. வாயை திறந்தா பாரு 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 பாரு. அந்த சாப்பிட்ற சாப்பாடு கூட அதுக்கு ஜீரணமாகுமான்னு தெரியல, அவ்வளோ விஷத்தை கக்குது அது பாரு மேலன்னும் போது. அப்போ எஃப்ஜே பேச விட்றணும் போது எஃப்ஜே ஒழுங்காக பேசுகிறானா, டாஸ்க்கு சம்மந்தப்பட்டு பேசுகிறானான்றது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பார்வை திட்டி பேசுகிறான், பார்வை நெகட்டிவாக காட்டுறான், இது ஜனங்களுக்கு போகும் அப்படின்ற மாதிரி. இதில் நியாயம் வேற பேசுவோம், அந்த கனி கிழிக்கும் அப்படி நல்லா இருக்கும். நியாயமாக இருக்கவங்களுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும், நியாயமாக இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றது ஊருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் நியாயமாக இருக்கீங்கன்றத ஒரு கேள்வியாக இருக்குன்னா அந்த நீங்கள் என்ன நியாயமாக இருக்கீங்கன்றதுக்கு அந்த வக்கீல், அந்த பிக் பாஸோ அந்த வக்கீல், அந்த ஹோஸ்ட்டோ வந்து உங்கள் நியாயத்துக்கு மட்டும்தான் அங்கே பேசுகிறாரு, அதுக்கு மட்டும் தான் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு தவிர பாருக்கான எந்த நியாயத்துக்கும் அவர் வாயும் திறக்கல. டாஸ்க்கு கொடுக்கும்போதும் கரெக்டாக அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணி அந்த டாபிக் அவள் பேசும்போது டாஸ்க்குன்னு ஒன்று உள்ளே கொடுத்து அப்பா அவள் பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி அவளை ஸ்டாப் பண்ணுறதுக்கான விஷயங்களை தான் நீங்கள் செய்கிறீங்க. ஸோ நீங்களும் அவளுக்காக பேச மாட்டீங்க, அவள் அவளுக்காக பேசினாலும் அதையும் குத்தம் சொல்வீங்கன்னா பிக் பாஸ்க்கு மரியாதை இல்லை, மரியாதை இல்லை. ஏன் பிக் பாஸ்க்கு மட்டும் தான் மரியாதை இருக்கணுமா? அங்கே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கும் இருக்கணும்ல. பிக் பாஸ்னா பெரிய கடவுளா? இன்றைக்கான விஷயங்கள்ல எல்லா இன்னைக்கான ஜென்ரேஷன் பசங்க யார் தப்பு செஞ்சாலும் கேட்கறதுன்ற இடத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களும் கண்டஸ்டன்ஸ்னா அவங்களுக்கும் சுயமரியாதை இருக்கும்ல. அது என்ன நீங்கள் பாருக்கு மட்டும் பேசக்கூடாது, பாருக்கு மட்டும் வாய் திறந்து அவன் ஹோஸ்ட்டு சொல்லுவான் உடனே, பாரு நீங்கள் உட்காருங்க பாரு, நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட கரெக்டாக அனுப்பிச்சிருந்தாங்க, நீங்கள் உட்காருங்க பாரு, நீங்கள் பேசாதீங்க பாரு அப்படின்னு அங்கே அவளை அடக்கிறதோ அவளை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதே மட்டுமே ஒரு இந்த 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 சீசனோட ஃபார்மேட்டை நீங்கள் வச்சிருக்கும் போது அப்போ அவள் எங்கே பேசுவா? அவ ரம்யா சொல்கிறா, கொஞ்சம் உனக்கு டைம் கொடுக்குறேன் பாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு பாரு, பிக் பாஸ் பேசுகிறார், பெரியவர் பேசுகிறார், பெரியவர் பேசுகிறாருன்னா அந்த பெரியவர் பாருக்காக என்ன பேசி கிழிக்கிறார் இந்த சீசனில், இந்த சீசனை டாக்ஸிக்காக போகிறதுக்கு அந்த பெரியவர் அந்த மனுஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த மனுஷன் வந்து நியாயமாக இல்லை அப்படின்னா இப்போ உங்களுக்கான மரியாதை நீங்களே கெடுத்துக்கிட்ட பட்சத்தில் அதில் அவள் என்ன பண்ணுவா? அவளுக்கான ஸ்டாண்டை நீங்கள் எடுக்கலன்றது அவளுக்குமே புரிஞ்சு போச்சு. ஒரு சில இடத்துல நேற்று அந்த அந்த உப்பு கருவாடு டாஸ்க்லாம் வரும்போது கூட அவள் அரோரா கேட்டால் பதில் சொல்கிறான், அந்த பிக் பாஸ் பாரு கேட்டால் பதில் சொல்ல மாட்டான். அப்போ பாருக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு அவள் ஸ்டாண்ட் எடுக்கும்போது ஒரு டாஸ்க்கு கரெக்டாக கொடுக்குறான். உடனே இதுங்க பிடிச்சிக்குது, பிக் பாஸ் டாஸ்க் வந்துச்சு, பிக் பாஸ் பேசுகிறாரு பேசாதீங்க அப்படின்னா பிக் பாஸ் பேசும்போது யாரும் பேசக்கூடாதுன்றது அந்த வாய்ஸ்க்கான மரியாதை தான். அது இத்தனை சீசனில், இந்த சீசனில் இல்லை. ஏன் அந்த வாய்ஸ்க்கான மரியாதை இருந்ததுன்னா அந்த வாய்ஸ் வந்து சரி தப்பு பேசும், டாக்ஸிக்காக ஒரு விஷயம் போச்சுன்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும், வீக்கெண்டில் அது பேசப்படும், அட்ரஸ் பண்ணப்படும், மக்கள்கிட்ட சரியான விஷயங்கள் மட்டும் போய் ரீச் ஆகும் ஹோஸ்ட் மூலமாக அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு இது வரைக்கும். இந்த சீசனில் அது இல்லவே இல்லை. ஒரு பொண்ணு மேலே தான் ஷோ போகுது, அந்த பொண்ணு மேலே அது நெகட்டிவாக தான் போகுது, அது டிஆர்பிக்காக போகுது. அதுலேயே அந்த ஹோஸ்ட்டுமே அந்த பொண்ணை திட்டுறதுமே டிஆர்பிக்காகனு வச்சிருக்காரு. அந்த பொண்ணுக்கு தப்பி தவறி கூட பாராட்டு கொடுக்கூடாதுன்றதுல தெளிவாக பண்ணிட்டுருக்காரு. அப்போ உள்ள இருக்க அந்த பிபி அந்த பிக் பாஸ் வாய்ஸுமே அதை தான் பண்ணுது. அந்த பொண்ணுக்கான ஒரு வாய்ஸ் ஒரு உள்ளே இருக்கவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணலை அந்த பொண்ணுக்காக. பிக் பாஸுமே எங்கேயும் அதுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணலை, ஹோஸ்ட்டுமே வாய்ஸ் ரைஸ் பண்ணல. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? அவளுக்கான வாய்ஸ் அவள் தான் ரைஸ் பண்ணுறா. அவள் ஒன்றும் மிக்சர் கண்டென்ட் அங்கே வரலையே, வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்தானே வந்தா, வாங்குற சம்பளத்துக்கு அதிகமாகவே அவள் உழைப்பை நீங்கள் வாங்கிட்டீங்க. இப்போ வெளியில் அனுப்பணும்னு நினச்சி அதையும் நீங்கள் டிஆர்பிக்காக யூஸ் பண்ணால் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் பாரு இல்லைன்னா ஷோ காலி. அதே மாதிரி பாரு இல்லை அப்படின்னு சொல்லும்போது பாருக்கான ஃபேன்ஸ், ஏன் பாருக்கான ஹேட்டர்ஸ் கூட பாரு என்ன உள்ளே பண்ணுறாங்கன்றதை பார்க்கறதுக்கு தான் அந்த ஷோக்கு வராங்க. பாருக்கான ஃபேன்ஸ் பாருக்காக விஷயத்துக்காக உள்ளே வராங்க. நார்மல் ஆடியன்ஸ் அப்படி என்னதான் அந்த பொண்ணு பண்ணுது, தப்போ சரியோ ஏதோ ஒன்று பண்ணுது போலையே அப்படின்னு பார்க்கறதுக்காக வராங்க 2-3 வாரமாக. ஏன் இப்போ நான் வீடியோஸ் போட்ட இடத்துல எல்லா இடத்துலையுமே எனக்கு வியூஸ் போகுது. இப்போ ரீசெண்ட் டேஸில் வியூஸ் போகுது. இப்போ நான் 4-5 ஷார்ட்ஸ் போட்ட ஈவினிங்கு நேற்று நடந்த விஷயங்கள் வச்சு எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரமாட்டாங்க. ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரமாட்டாங்கன்னா பார்க்குற பாரு ஹேட்டர்ஸ் கண்டிப்பாக பாரு ஃபேன்ஸ் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, பாரு ஃபேன்ஸ் பார்த்தா லைக் பண்ணுவாங்க, பாரு ஃபேன்ஸ் பார்த்தா கமெண்ட் பண்ணுவாங்க, பாரு ஃபேன்ஸ் பார்த்தா ஹைப் கொடுக்குறாங்க. ஆனால் பாரு ஹேட்டர்ஸ் பண்ணால் பாரு ஹேட்டர்ஸ் என் வீடியோஸை பார்க்கும்போது வெறும்னே அந்த கண்டென்ட் மட்டும் அப்போ என்னதான் அவளை பற்றி பேசுகிறாங்க, அப்படி என்னதான் அவளுக்கு வக்காலத்து வாங்குறாங்க, அப்படி என்னதான் அவகிட்ட இருக்கிற பாசிட்டிவ் விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு வராங்க. வியூஸ் போகுது. ஆனால் லைக் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஏன் பண்ணணும்? ஏன்னா அவங்க பிடிக்காத ஒரு வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு க்யூரியாசிட்டியோட பார்க்குறாங்க. அப்படின்னும் போது அதே தான் அந்த ஷோக்கான விஷயங்களும். நீங்கள் பாரு வந்து உள்ளே தப்பாக காட்டுறீங்களோ சரியாக காட்டுறீங்களோ அந்த கண்டென்ட் அவன் மேலே தான் போகுது. பாரு ஹேட்டர்ஸுமே அவளுக்காக அந்த ஷோ பார்க்குறாங்க, பாரு ஃபேன்ஸ் அவளுக்காக அந்த ஷோ பார்க்குறாங்க, நார்மல் ஆடியன்ஸ் என்ன நடக்குதுன்றதுக்காக பார்க்குறாங்க. நீங்கள் பாருவை தூக்குங்க தூக்காதீங்க, ஆனால் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, அவளை தூக்கிட்டதுக்கப்புறம் உங்கள் ஷோ என்ன பண்ணு கிழிக்கணும். ஏற்கனவே பிக் பாஸ்க்கு அங்கே மரியாதை இல்லை, பிக் பாஸ் வாய்ஸ் மரியாதைலாம் போயிடுச்சு. ஏன்பா பாரு அவ கேட்குறாள் அந்த சாண்ட்ரா விஷயத்தில் சீக்ரெட் டாஸ்கில் சாண்ட்ரா மேன் ஹேண்ட்லிங் அமித் பண்ணது தப்புனா, நேற்று விக்ரமுமே வந்து 10 பேரை ரூமில் வச்சு மேன் ஹேண்ட்லிங் மாதிரி ஒன்று பண்ணது தப்பு தானேன்னு நான் சொல்ல வந்தா, அதை ரம்யா தானாக வந்து தலை மாதிரி பேசினா அது நான் சொன்ன பாயிண்ட் தானே அப்படின்ற மாதிரி அவள் அதுக்கான ஸ்டாண்ட் எடுத்தா. அதே மாதிரி எஃப்ஜே கேரக்டர் அசாசினேஷன் பண்ணும்போது அதுக்காக யாருமே அவளுக்காக ஸ்டாண்ட் எடுக்கல, அவளுக்காக அவள் ஸ்டாண்ட் எடுத்தா அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் வாய்ஸ்க்கு மட்டும் மரியாதை வரணும்னு போது எனக்கு இந்த வீட்டில் என் வாய்ஸ்க்கு மரியாதை இல்லை, எனக்கான ஒரு விஷயத்தை நான் சொன்னால் யாரும் கன்சிடர் பண்ணுறதில்ல, என்னை ஒரு பொருட்டாக கூட இந்த வீட்டில் யாரும் மதிக்கிறதில்ல, எனக்கு ஸ்பேஸ் கொடுக்குறதுன்னு அந்த பொண்ணுக்கு வர கோவத்தில் என்ன தப்பு இருக்குது? அப்போ அந்த பிக் பாஸ்மே அதை பண்ணது அவளுக்கு தோணி இருக்கலாம். அட போங்கடா நீங்களும் உங்கள் ஷோ ஆச்சு, என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் எவிக் பண்ணுவீங்களா, அதுக்கு மேலே என்னடா கிழிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவள் அவள் கேமை மாற்றிருக்கலாம். நான் இங்கே இருக்கிற வரைக்கும் அடிச்சு தான் ஆடுவேன், முடிஞ்சால் வந்து உள்ளே வைங்க, இல்லைன்னா வெளில அனுப்புங்க, நான் ஏன் வேலையை பார்த்துக்கிறேன். ஏன் ஷோ விட்டு வெளில போனால் அவளுக்கு வேறு பொழைக்கிறதுக்கு அவளுக்கு வழியே கிடையாதா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவளுக்கான பேக்ரவுண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவளுக்கான கரியர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படின்னும் போது அந்த வீட்டில் இருக்கல ஜாஸ்தி சம்பளம் வாங்குறது பாருதான் கூட ஒரு டாபிக் அடிப்படுது. அதனால தான் இவனுங்க துரத்த பார்க்குறானுங்க. இவனுங்க விஷயங்கள் கம்மி சம்பளம் வாங்குறவங்கள தான் டைட்டில் வின்னர் ஆக்குவானுங்க. அப்படி வந்து அந்த ஷோட ஹைப்புக்காக தான் உள்ளே வந்து நான் ஜாஸ்தி சம்பளம் வாங்குறவங்களும் உள்ளே வச்சிருப்பாங்க. விசித்ரால அப்படி தான் வச்சிருந்தாங்கன்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் ஷோ சூடு பிடிக்க சூடு பிடிக்க அவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டு கம்மி சம்பளம் வாங்குறவங்கள முன்னுக்கு கொண்டு வருவாங்கன்னா இந்த வாட்டி எல்லாமே மிக்சர் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால அதனால தான் ரம்யாவை தள்ள பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷாவை தள்ள பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லாத வினோத் தள்ள பார்க்குறாங்க. இப்படிலாம் தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளு தள்ளுன்னு தள்ளினாலும் எவனும் அங்கேருந்து நகர மாட்டான். அப்போ வந்து திருப்பி பாரு மேலே ஷோ போகுதுன்னா இவங்களுக்கு வெளில அனுப்பவும் போயிடுச்சு இல்லை, உள்ளே வச்சிருக்கவும் போயிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லும்போது பாருக்கு டைட்டில் வின்னிங் கொடுக்கவே கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஒரு கமெண்ட் கூட எங்கேயோ பார்த்தேன் வேற ஒரு சேனலில், பாருக்கு டைட்டில் வின்னர் கொடுத்துட்டா வந்து விஜய் டிவி ரொம்ப பிரச்சனையில் மாட்டிக்கும், ரொம்ப ப்ராப்ளம். என்னம்மா அப்போ அரோரா கொடுத்தா ஓகேவாம்மா? நான் கேட்குறேன். அப்போது திவாகருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு வெளில அனுப்பிச்சிட்டிங்க, இல்லைனா வந்து சாமியாருக்கு வேணான்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டிங்க, அதை கூட நான் ஒத்துக்கிறேன். அப்போ அரோரா கொடுக்கலாமா? விக்கல் விக்ரம் விஷத்துக்கு கொடுக்கலாமா? ஒன்றுமே பண்ணாத வினோத்துக்கு கொடுக்கலாமா? வச்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம். ஆனால் நீங்கள் ஷோக்கு வந்து இதுக்கு மேலே எப்படி போவோன்றதையும் மனசுக்குள்ளே வச்சு மைண்டுக்குள்ளே வச்சு யோசிச்சுட்டு என்னமோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி 1008 வாட்டி யோசிங்க, பண்ணதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. Thank you guys.